ஆணிமணிச்சட்டம் மூலம் இடமதிப்பு அறிதல். வகுப்பு இரண்டாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பாடம் கணக்கு, மாணாக்கர் தானே கற்றலுக்கான வகுப்பறை வழங்கல். ஆணிமணிச்சட்டம் காட்டும் எண் இருபத்தி ஒன்பது லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து நானூற்று அறுபத்தி ஐந்து. ஆணிமணி சட்டத்தை நாம் காணுகின்றோம். வலதுபுறத்திலிருந்து ஒன்றுகள், பத்துகள், நூறுகள், ஆயிரங்கள், பத்தாயிரங்கள், லட்சங்கள், பத்து லட்சங்கள், கோடிகள் என வரிசையாக அமைந்துள்ளது. ஒன்றாம் இடத்தில் ஐந்து மணி உள்ளதால் நாம் ஒன்றுகளின் இடத்தில் ஐந்து மணிகளை இட்டுள்ளோம். பத்தாம் இடத்தில் ஆறு உள்ளதால் பத்தாம் இடத்தில் நாம் ஆறு மணிகளை இடுகின்றோம். நூறாம் இடத்தில் நான்கு நூறுகள் உள்ளது. ஆகவே நாம் நான்கு மணிகளை இட வேண்டும். ஆயிரங்களின் இடத்தில் ஏழு ஆயிரங்கள் உள்ளன. ஆகவே ஆயிரங்களின் இடத்தில் நாம் ஏழு மணிகளை இட வேண்டும். மூன்று பத்தாயிரம் உள்ளது அடுத்ததாக. ஆகவே அதில் மூன்று மணிகளை நாம் இட வேண்டும். லட்சங்களின் இடத்தில் ஒன்பது லட்சங்கள் உள்ளன. ஆகவே நாம் ஒன்பது மணிகளை இட வேண்டும். அடுத்ததாக இரண்டு பத்து லட்சம் உள்ளது. இரண்டு பத்து லட்சம் இருபது லட்சம். ஆகவே பத்து லட்சங்களின் இடத்தில் இரண்டு மணிகளை இடுகிறோம். இப்பொழுது அந்த பத்து லட்சம் இரண்டு பத்து லட்சம் உள்ளதால் பத்து லட்சத்தின் இடத்திலிருந்து இரண்டை எடுத்துக்கொண்டோம். அதுக்கு வலப்புறமாக உள்ள லட்சம், பத்தாயிரம், ஆயிரம், நூறு, பத்து, ஒன்று ஆகிய இடங்களிலிருந்து நாம் பூஜ்ஜியத்தை சேர்க்கின்றோம். இரண்டு பத்து லட்சம் இருபது லட்சம். அடுத்ததாக ஒன்பது இடம் மதிப்பு ஒன்பது லட்சங்கள். ஒன்பதுக்கு அப்புறம் அதன் வலப்புறம் உள்ள பத்தாயிரம், ஆயிரம், நூறு, பத்து, ஒன்று இடத்திலிருந்து பூஜ்ஜியங்களை சேர்க்கின்றோம். அடுத்தது மூன்று பத்தாயிரம் உள்ளது. மூன்று பத்தாயிரம் முப்பதாயிரம். ஆகவே மூன்றுக்கு வலப்புறம் உள்ள ஆயிரம், நூறு, பத்து, ஒன்றுகளிலிருந்து பூஜ்ஜியங்களை சேர்க்கின்றோம். அடுத்ததாக ஆயிரங்களின் இடத்தில் ஏழு உள்ளது. ஆகவே ஆயிரங்களுக்கு அப்புறம் உள்ள அடுத்து வல வலப்புறம் உள்ள நூறு, பத்து, ஒன்று ஆகிய இடங்களிலிருந்து பூஜ்ஜியங்களை சேர்க்கின்றோம். அடுத்ததாக நான்கு நூறுகள் உள்ளது. அதே போல் வலப்புறம் உள்ள பத்து ஒன்றுகளிலிருந்து பூஜ்ஜியங்களை சேர்க்கின்றோம். அடுத்ததாக ஆறு பத்துகள் உள்ளன. இறுதியாக ஐந்து ஒன்றுகள் உள்ளன. ரெண்டு இன்டு பத்து லட்சம் இருபது லட்சம். ஒன்பது பெருக்கல் ஒரு லட்சம் ஒன்பது லட்சம்.
மூன்று பெருக்கல் பத்தாயிரம் முப்பதாயிரம், ஏழு பெருக்கல் ஆயிரம் ஏழாயிரம், நான்கு பெருக்கல் நூறு நானூறு, அதேபோல் ஆறு பெருக்கல் பத்து அறுபது, ஐந்து பெருக்கல் ஒன்று ஐந்து. இவ்வாறாக எண்களின் இடமதிப்பை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பின்வரும் எண்ணுக்கான மணிச்சட்டம் அமைத்து இடமதிப்பிற்கு ஏற்றாற்போல் மணிகளை இட்டு எண் பெயர் மற்றும் விரிவு குறியீட்டில் எழுதுக. இருபத்தி மூன்று லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து இருநூற்று எண்பது. இதில் ஒன்றாம் இடத்தில் பூஜ்ஜியம் உள்ளது. ஆகவே நாம் ஒன்றுகளின் இடத்தில் மணிகளை இடவில்லை. பத்தாம் இடத்தில் எண் எட்டு உள்ளதால் எட்டு மணிகளை இட்டுள்ளோம். நூறாம் இடத்தில் இரண்டு உள்ளதால் இரண்டு மணிகளை இட்டுள்ளோம். ஆயிரங்கள் இடத்தில் ஏழு உள்ளதால் ஏழாயிரம் உள்ளது. ஏழாயிரத்திற்கு ஏழு மணியை நாம் இட்டுள்ளோம். அடுத்ததாக பத்தாயிரம் இடத்தில் நான்கு உள்ளதால் நான்கு பத்தாயிரத்திற்கு நான்கு மணிகளை இடுகின்றோம். லட்சங்களின் இடத்தில் மூன்று உள்ளதால் மூன்று லட்சங்களுக்கு மூன்று மணியை நாம் இட்டுள்ளோம். இரண்டு பத்து லட்சம் உள்ளதால் அவற்றுக்கு இரண்டு மணிகளை இட்டுள்ளோம். ஏற்கனவே நாம் கண்டது போல் இரண்டு பத்து லட்சம் இரண்டை போட்டுவிட்டோம். அதற்கு வலப்புறம் உள்ள லட்சம், பத்தாயிரம், ஆயிரம், நூறு, பத்து ஒன்றுகளிடத்திலிருந்து பூஜ்ஜியங்களை சேர்க்கின்றோம். இது அந்த பத்து லட்சத்திற்கு இடத்தில் உள்ள அந்த இரண்டினுடைய இடமதிப்பு. அடுத்தது லட்சத்தின் இடம் இடத்தில் உள்ள அந்த மூன்று மூன்று லட்சம் அதனுடைய இடமதிப்பு. எண்களை அவற்றின் இடமதிப்புக்கு தகுந்தாற்போல் நாம் பிரித்து அறிந்து கொள்ள வேண்டும். இடமதிப்பு தெரிந்தால்தான் நாம் எண்களை வாசிப்பதற்கும் நான்கு அடிப்படை செயல்பாடுகளை பயன்படுத்துவதற்கும் எளிதாக அமையும். இப்பொழுது இரண்டு பெருக்கல் பத்து லட்சம் இருபது லட்சம் கூட்டல் மூன்று பெருக்கல் ஒரு லட்சம் மூன்று லட்சம் கூட்டல் நான்கு பெருக்கல் பத்தாயிரம் நாற்பதாயிரம் கூட்டல் ஏழு பெருக்கல் ஆயிரம் ஏழாயிரம் கூட்டல் இரண்டு பெருக்கல் நூறு இருநூறு கூட்டல் எட்டு பெருக்கல் பத்து எண்பது கூட்டல் பூஜ்ஜியம் பெருக்கல் ஒன்று பூஜ்ஜியம். ஒவ்வொரு இடமதிப்புக்கு இடையே உள்ள தொடர்பை நாம் அறிந்து கொண்டோம். இருபது லட்சமும் மூணு லட்சமும் சேர்ந்து இருபத்தி மூன்று லட்சம், நாற்பதாயிரமும் ஏழாயிரமும் சேர்ந்து நாற்பத்தி ஏழாயிரம், இருநூற்று எண்பது, இருபத்தி மூன்று லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து இருநூற்று எண்பது. இடமதிப்பை நாம் தெரிந்து கொண்டால்தான் எண்களை வாசிக்கவும் ஒப்பிடவும் நான்கு அடிப்படை செயல்பாடுகள் அவற்றை பயன்படுத்தவும் முடியும்.